Siragadikka Aasai சீரியலில் அப்கமிங்கோட promo வை பார்த்துருப்பீங்க. நம்ம மனோஜுக்கு இப்போ ரோகிணியோட உண்மை தெரிய வந்துருச்சுங்க. ஸோ ரோகிணி வந்து போய் பியூட்டி பார்லரை எப்போயே விற்றுட்டு இது வரைக்கும் நம்ம வீட்டில் சொல்லாமல் ஏமாற்றிக்கிட்டு தான் இருந்திருக்கிறா அப்படிங்கிற விஷயம் இப்போ நம்ம மனோஜுக்கு தெரிஞ்சிருது. இப்போ ரோகிணி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா, என்ன பியூட்டி பார்லருக்கு அம்மா பேர் தானே இருந்துச்சு, இப்போ எங்கே அம்மா பேரை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது உண்மை எல்லாமே நம்ம ரோகிணி மூலயமா நம்ம மனோஜுக்கு தெரிய வருது. அங்கேருந்து நம்ம மனோஜ் கோவமாக கிளம்பிடுறாப்புல. நம்ம ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பயப்படுறாங்க. promo வில் காமிச்சிருக்கும் பொழுது விஜயா ரோகிணியை நல்லா திட்டுற மாதிரியும், அது எப்படி நான் பத்திரத்தை அடக வச்சு கொடுத்த காசில் தானே நீ பியூட்டி பார்லரையே வாங்கின, எப்படி என்னை கேட்காம நீ விற்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியை பயங்கரமாக திட்டிட்டு, இதுக்கப்புறம் என்னைய கேட்காம ஏதாச்சும் முடிவு பண்ணுன உன்னை தொலைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா ரோகிணியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. மேபி இது வந்து பார்த்திங்கன்னா ரோகிணியோட கற்பனையாக இருக்கிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் டைரக்டர் ரோகிணியை மாட்டி விடுவாரா? ரோகிணியோட மைண்ட் வாய்ஸ் வேறையா வேற மாதிரி போகுது. நம்மளை பற்றி இன்னும் முழு உண்மையும் தெரிய வந்ததுன்னா என்னெல்லாம் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு ரோகிணி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் மாட்ட தானே போகிறாங்க.